ஹாய், நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் சான்றோர் சித்திரம் டாப்பிக்கில் ஆபிரகாம் பண்டிதர் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்துட்டு பார்ட் 2 வீடியோ. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் பார்க்கலன்னா என்னோட சேனலில் சான்றோர் சித்திரங்கிற பிளேலிஸ்ட்டில் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். ஆபிரகாம் பண்டிதர் இவரோட காலம் 1859 முதல் 1930 வரை. என்கிட்ட இருக்க புக்கில் இந்த 2022 எடிஷனில் இந்த 1930ங்கிறது தப்பாக இருக்குது, 1919ன்னு இருக்குது. இந்த 30 தான் கரெக்டு. நீங்களும் செக் பண்ணி பார்த்துட்டு சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இவர் பிறந்த ஊர் தென்காசிக்கு அருகே உள்ள சாம்பவர் வடகரை. இவர் வந்து தமிழிசை இயக்கத்தின் தந்தைன்னு அழைக்கப்படுறாரு. இளமையிலேயே புகைப்படக்கலை, அச்சுக்கலை, சோதிடம், மருத்துவம், இசை ஆகிய துறைகளில் பெருவிருப்பம் கொண்டு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அதன் நுட்பங்களை பயின்றார். இதை சான்றோர் சித்திரம் ஃபுல்லாகவே நீங்கள் ஒவ்வொரு பாயிண்ட்டுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது. அதனால் நீங்கள் பேராகிராஃபாக படிக்கிறத விட இந்த மாதிரி பாயிண்ட் பாயிண்ட்டாக படிச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக ஞாபகம் இருக்கும். அதனால தான் பாயிண்ட்ஸாக கொடுத்துருக்கேன். திண்டுக்கல்லில் ஆசிரியராக பணியாற்றும் போதே சித்த மருத்துவத்தில் சீரிய அறிவு பெற்று மக்களால் அன்புடன் பண்டுவர் என்று அழைக்கப்பட்டார். பண்டுவர்னா மருத்துவர்னு அர்த்தம். சில ஆண்டுகள் பணியாற்றிய பின் அதை விடுத்து முழுமையாக சித்த மருத்துவத்தில் கவனம் செலுத்தினார். தஞ்சையில் குடியேறினார். மக்கள் அவரை பண்டிதர் என அழைக்கத் தொடங்கினர். சங்கீத வித்யா மகாஜன சங்கம் எனும் அமைப்பினை உருவாக்கி தமது சொந்த செலவிலேயே தமிழிசை மாநாடுகள் நடத்தினார். இது ரொம்ப இம்பார்ட்டன்டான பாயிண்ட். இந்த சங்கீத வித்யா மகாஜன சங்கத்தை தொடங்கினது ஆபிரகாம் பண்டிதர் தான். அனைத்திந்திய அளவில் நடந்த இசை மாநாடுகளுக்கு சென்று உரையாற்றினார். இவருடைய இசை தமிழ் தொண்டின் சிகரம் கருணாமிர்த சாகரம். 76 ஆண்டுகள் வாழ்ந்து தமிழுக்கு தொண்டு செய்தவர் ஆபிரகாம் பண்டிதர். ஓகே, பயின்றார் அப்படிங்கிற சொல்லுக்கான இலக்கண குறிப்பு என்னன்னு தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோல வேற ஒரு புலவரை பத்தி பார்க்கலாம். Thank you.